நண்பர்களே, திரையுலக தங்கங்களே, வந்திருக்கின்ற பெரியோர்களே, இளைய இளைய கலைஞர்களே, இன்றைய சினிமாவின் அதிகாரிகளே, வரும் நூற்றாண்டின் கலைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இந்த விழாவுக்கு வர் வந்த உடனே எனக்கு தோணுனதே ஏண்டா வந்தோன்னு தோணுச்சு, ஏண்டா வந்தோன்னு தோணுச்சு சார். ஏன்னா நான் ஒருத்தந்தான் சார் வயசானவன், மற்றவன் எல்லாம் பொடுசுங்க சார், எல்லாரும் பொடுசு. பார்த்தா இதுல என்ன தெரியுது, இப்போ சினிமா வந்து இளைஞர்கள் கையில் தான் இருக்கிறது என்று படிக்கிறோம். ஸோ என்னை போன்ற வயதானவர்களுக்கு என்னன்னா வேலை, இனிமேல் வந்து அவர்களை வாழ்த்த வேண்டும், அவர்கள் செய்வதையெல்லாம் நாம் வரவேற்க வேண்டும், அவர்களுக்கு அறிவுரைகள் சொல்ல வேண்டும் என்கிற வேலை தான் இனிமேல் நமக்கு என்கிற ஒன்றை இன்று புரிந்து கொண்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. எல்லா முகங்களையும் பார்க்கும்போது இங்கே எல்லாம் புதுமை படைத்தவர்கள், புதுமை படைத்து கொண்டிருப்பவர்கள். ரொம்ப நாசர் சொன்ன மாதிரி இன்றைக்கு நடக்கின்ற விழா இந்த படத்திற்கான விழா அல்ல, இது திரைத்திற்கான ஒரு ஆரம்ப விழா. ஏனென்றால் அவர்கள் சொன்னபடி இந்த திரைத்துறை வணக்கம்ங்கிற ஒரு ஐடியா வச்சுருக்கிறதே அது ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஐடியா அது ஏன் வச்சுக்கூடாது நமக்கு? அது நம்ம எல்லாம் வச்சு எல்லாரும் வச்சுக்கலாம். அதுவும் கேட்டோன்னு அந்த பாட்டு கூட ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் என்ன, சினிமா வந்து நம்ம எடுத்து கொடுக்குறோம், எடுத்து கொடுத்ததுக்கு பிறகு நம்ம கையில் இல்லை சினிமா. யார் கையில் இருக்குன்னா ஆப்ரேட்டர் கையில் இருக்குது. அவன் நீளத்தை குறைச்சிருவான். அதனால் அவன் குறைக்கிறதுக்கு முன்னால் நம்மளே வந்து எவ்வளவு போடலாங்கிறத நம்ம தீர்மானம் பண்ணிக்கணும். மூணு நிமிஷம்லாம் போட்டால் அவனுக்கு தாக்கு பிடிக்க முடியாது அவனுக்கு. ஏன்னா அவன்லாம் அந்த இதையே கட் பண்ண, டாக்குமெண்ட்ரியே கட் பண்ணி ஒன்றுக்கு ஒன்று போட்டு டாக்குமெண்ட்ரியை அவர் நாங்கள் போட்டுட்டோன்னு பேர் பண்ணுறவங்க அவங்க கைக்கு போகுது அது. ஸோ ஆப்ரேட்டர்கள் கையில் இருக்குது. அதனால் அது எல்லாரும் எல்லாரும் கம்பல்சரியாக போடணுங்கிறத திரைத்துறையில் அஃப்கோர்ஸ் பெரியவர்கள் இருக்கிறார்கள், இங்கே திரைத்துறையைச் சேர்ந்த கல்யாணம் அவர்கள் இருக்கிறார்கள், நம்ம நாராயண நம்ம தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க தலைவர் இருக்கிற ராம்நாராயணன் இருக்கிறார். எல்லாம் ஒரு சட்டமாக கொண்டு வரலாம். அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் அதில் ஒரு ஒரு சங்கடங்கள் வரும். என் பேர் இருக்குது, என் பேர் இல்லை, அவர் பேர் இல்லை, இவர் பேர் இல்லைன்னு பல பேர்கிட்டையும் கேட்டுக்கொண்டிருந்தால் அது ஒரு பெரிய மிகப்பெரிய சங்கடம் வரும். அந்த சங்கடத்தை தவிர்த்து விட்டு ஒரு ஒரு நிமிஷம் one and half minutes one and half மினிட்ஸுக்கு அதை ட்ரிம் பண்ணி அதை போட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். அதை எல்லா தியேட்டர்லேயும் போடுவாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. அவன் அந்த ஒன்றரை நிமிஷத்தை பற்றி கவலைப்பட மாட்டான் தியேட்டரை காரணம். ஆஹா, இது ரொம்ப ஒரு நல்ல அற்புதமான ஐடியாவாக தோணுச்சு. நம்ம சிவா இருக்காரே, சிவா ரொம்ப புத்திசாலி. அவர் அவர் ஏற்பாடு பண்ணியிருக்கிற இந்த விழாவிலேருந்தே அது தெரியுது. ஏன் தலைப்பு வைத்திருக்கிறதுலேருந்தே அது தெரியவில்லையா? அவ்வளோ அற்புதமான ஒரு தலைப்பு வைத்திருக்கிறார். ஆக சிவா எது செஞ்சாலும் சரி, அதில் ஒரு நீட்னஸ் இருக்கும், ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கும், ஒரு அழகு இருக்கும், ஒரு ஆர்ட் இருக்கும். அந்த விதமாக சிவா இன்னைக்கு இந்த விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார். ரொம்ப அமைதியான ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது, ரொம்ப அமைதியாக இருக்குது. ஒரு மியூசிக் இருக்குது, மேடை இருக்குது, அற்புதமாக எல்லாரையும் உட்கார வச்சுருக்காங்க. இளம் கலைஞர்கள் அத்தனை பேரையும் மேடையிலே அமர்த்தி வைத்திருக்கிறார். ரொம்ப அழகாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும். அதற்கான அறிகுறிகள் இப்பொழுதே தென்படுகிறது. சாதாரணமாக ஆடியோ ரிலீஸ் டயத்தில் தான் அந்த சாங் பற்றி ஒரு ஒரு பாட்டை போட்டு காட்டுவாங்க. இவர் வந்து அதில் வரப்போகிற பாட்டை இன்றைக்கே பூஜைக்கு முன்னாடியே போட்டார், பூஜையிலேயே போட்டுவிட்டார். அதனால் அவ்வளவு முன்னால் இருக்கார். அது மட்டும் இல்லை, எல்லாரும் கவனிச்சிங்களோ கவனிக்கலையோ கவனிக்கலையோ ரிலீஸ் டேட்டே இன்றைக்கி போட்டிருக்கார் அவர். அதில் யாரெல்லாரும் பார்த்துட்டீங்களா, யாராவது மிஸ் பண்ணிட்டீங்களான்னு பார்த்துங்க. அதை ரிலீஸ் டேட்டை போட்டிருக்கார். அதுவும் இந்த காலத்தில் திரைப்படம் எடுக்கும்போது ரிலீஸ் டேட்டை போடுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சாமர்த்தியம், மிகப்பெரிய சாமர்த்தியம் வேண்டும். அதை நிச்சயமாக சிவா செய்து காட்டுவார் என்று நான் நம்புகிறேன். சிவாவுக்கு இது வந்து சிவாவோடு நான் பழகு பழகின்ற நேரங்கள் இருந்ததுண்டு. அப்பொழுது அவருடைய தனித்தன்மை எனக்கு புரிந்தது. பாங்குறச் செய்யும் எல்லா விஷயங்களையும் அவர் ரொம்ப அற்புதமாக செய்வார். அவர் அந்த முறையிலே தான் இன்றைக்கு அற்புதமாக இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றார். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகள். இந்த படம் மிகப்பெரிய அற்புதமான வெற்றியை அவருக்கு தரும் தர வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் எல்லோருக்கும் சார்பாக. பிறகு வந்து அந்த பாலாவை பற்றி சொல்லணும். நான் பாலாவுக்கு வந்து அவர் அங்கே டெல்லியிலேருந்து பிரசிடண்ட்டு கையால் ஒரு அவார்டு வாங்கிட்டு வந்த கையோட என்னால் அவருக்கு ஒரு சிறப்பு பரிசு கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அது மிகப்பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். வேறு யாரும் இந்த விழா நடத்துறதுக்கு முன்னாடி நம்ம சிவா முந்திக்கிட்டார். சிவா முந்திக்கிட்டு அவர் சொன்னார், பாலாவுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு இது கொடுக்கணும். அதை விட நான் வரேன். நான் கொஞ்சம் சரி, நான் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கும் போல இருக்குது, நான் வர வர முடியாதோன்னு நான் நினச்சேன். ஆனால் பாலா வராரு சார், பாலாவுக்கு கொஞ்சம் சிறப்பு செய்யணும்னு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோடனே நான் சரி நான் வரேன்னு சொல்லிட்டேன். அது நான் வரேன்னு சொன்னதுக்கு ஒரு காரணம், பாலாவிற்கு நம்ம சிறப்பு செய்ய போகிறோம் என்கின்ற ஒன்று தான். நான் பாலாவை போன்ற இய பாலா போன்ற இயக்குநர்களெல்லாம் பார்த்து நான் நான் அண்ணார்ந்து பார்த்துருக்கிறேன். அவருடைய படைப்புகளை பார்த்து அண்ணாந்து பார்த்துருக்கிறேன். அதாவது ஒரு படம் ரெண்டு படம் எடுத்துகிட்டே கொஞ்சம் தலகால் புரியாமல் இருக்கக்கூடாது. எல்லா படங்களையும் மிகச்சிறப்பாக எடுத்துவிட்டு சைலண்ட்டாக இருக்கிறவர் அவர். அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கிறவர். என்ன ஒன்று, சிலது மூணு வருஷம் எடுக்கிறாரு. ரொம்ப பொழுது, ரொம்ப எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன எப்பயா இவர் முடிப்பார், நான் அந்த படத்தை பார்க்கலான்னு இருக்கு. அப்படி இருக்கும்போது மூணு வருஷம் எடுக்கக்கூடாது சார். தயவு பண்ணி மூணு வருஷம்லாம் எடுக்காதீங்க சார். படத்தை எடுத்தா எடுத்தால் ஒரு ஆறு மாதத்துக்கு வேண்டாம், ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே முடிச்சிடுங்க சார். ஒரு வருஷத்துக்குள்ளே முடிச்சு ரிலீஸ் பண்ணுங்க சார். அப்புறம் அது மேலே சரி வரப்போகுது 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 வரப்போகுதுன்னா ஒரு சின்ன ஒரு மனாட்டனி வந்துடும். அப்புறம் அதில் அது வந்தது, நான் என்ன சுமாராக தாண்டா இருக்குது அப்படின்னா, அது எது காரணம் என்னென்னா அதான் அந்த அந்த நாள் கடந்து வர்றது தான் அது அதுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய காரணமாக இருக்குது. வருது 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 வந்துருச்சு அப்படின்னு வரணும் இப்போ கரெக்டாக. அதனால தான் இவர் வந்து தேதியை குறிப்பிட்டிருக்கார். ரொம்ப புத்திசாலி இந்த சிவா. தேதியை சொல்லிட்டார் இன்றைக்கே, ஆகஸ்ட் ஆகஸ்ட்னு தானே, ஆகஸ்ட் ஆகஸ்ட் அஞ்சுன்னு போட்டிருக்காரு. ஆகஸ்ட் அஞ்சுன்னு போட்டிருக்காரு சார். யார் சார் போட முடியும் இந்த காலத்தில்? இந்த காலத்தில் அதுவும் எவனாலையும் போட முடியாது, யாரும் போட முடியாது. சிவா போட்டிருக்காரு. ஆக சிவா நிச்சயமாக அதை கொண்டுருவாருன்னு எனக்கு தெரியும். ஸோ பாலாகிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறதெல்லாம் உங்களுடைய விசிறிகளின் சார்பாக நான் கேட்கிறேன். வி உங்க உங்களுடைய விசிறிகளின் தலைவனாக நான் கேட்கிறேன். நீங்கள் நாங்களும் கற்றுக்கணும்னு பார்க்குறேன் சார். எனக்கு இனிமே செய்ய முடியுமாங்கிறது வேற விஷயம். பட் நான் என்னெல்லாம் செய்யலைங்கிறதாவது உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்குவேன்ல. என்னெல்லாம் செய்ய விட்டுட்டேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட இருந்து கற்றுவேனே. நீங்கள் படைத்திருக்கின்ற படைப்புகளில் வருகின்ற குணா குணச்சித்திரங்கள், இந்த குணாதிசயங்கள்லாம் எத்தனை குணாதிசயங்கள் நீங்கள் படைச்சிருக்கீங்க? அந்த படைப்புகளை பார்த்து இது ஏன் நான் படைக்கலை, இது ஏன் நம்ம படைப்புகளில் வந்திருக்கான்னு நான் யோசனை பண்ணுவேன். அந்த ஒரு படத்தை பார்த்து வந்துட்டு இரண்டு நாள் அதை பற்றி நினைத்து கொண்டே இருப்பேன். அப்படி தான் இன்னைக்கு கூட நீங்கள் இந்த விண்ணை தாண்டி வருவாயா படம் பார்த்த பிறகு கூட நான் அது அது வந்து அவருக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருந்தேன். நாலு பக்கத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். அது வந்து இன்டர்நெட்டில் போட்டு அது ஊர் உலகம் பூரா போயிட்டு அது எல்லாரும் அங்கேருந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, நீங்கள் இன்டர்நெட்டில் எழுதியிருக்கீங்க போல இருக்குன்னு. நான் இன்டர்நெட்டுக்கு எழுதலை, அதை அவருக்கு எழுதினேன். அவர் அதை போட்டுக்கிறார். ஏன்னா உண்மையாக தோணுச்சு எனக்கு. அதாவது காதல்ங்கிற அந்த உணர்வை வந்து ரொம்ப அனுபவித்து ரொம்ப அனுபவித்து அவர் எடுத்திருக்காரு. அதை அது வந்து ஒரே ரெண்டு பேர் மட்டும் ரொம்ப நேரம் வராங்கங்கிற மாதிரி தோணுது. பட் அது அது காதல் உணர்வு இருந்தால் தோணாது. காதல்னா வெறும் டூயட்டு தான் நினச்சிட்டு கா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கணும், அடுத்தது டூயட்டுக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இல்லை அந்த படம். காதலை அனுபவித்தவர்களுக்கு அந்த படம். அந்த படம் நீங்கள் அனுபவிச்சு அனுபவிச்சிருக்கீங்களான்னு உடனே க கேட்பீங்க நீங்கள், எனக்கு தெரியும். ஏன் அனுபவிச்சிருக்க கூடாதா என்று தான் நான் பதில் சொல்வேன். ஆக எதுக்கு சொல்கிறேன், அவர் எடுத்துருந்த அந்த டீட்டெயில்ஸ், அந்த டீட்டெயில் திருப்பி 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 பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க அது, அந்த அந்த குணச்சித்திரமும் சரி, அவர் படைத்த அந்த டயலாகும் சரி. டயலாக் வந்து ஒரு இடத்துல கூட டயலாகாகவே தெரியல. அவர் எழுதின அந்த டயலாகில் வெறும் நார்மலாக பேசிக்கிற மாதிரியே இருக்குது. நார்மலாக ரெண்டு பேருக்கு ஒரு இளைஞனும் ஒரு இளைஞையும் பேசிக்கிறது எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது. அந்த விதத்தில் அந்த படம் என்னை ரொம்ப ரொம்ப என்னை பாதிச்சது அந்த படம். அதான் நான் அஃப்கோர்ஸ் நான் அந்த காலத்துல படம் எடுத்தவன் தான், அந்த மாதிரி படங்கள் எடுத்திருக்கிறேன். இருந்தாலும் என்னை ரொம்ப பாதிச்சது அந்த படங்கள். அதனால் நீங்கள் வந்து சீக்கிரமாக படத்தை எடுங்க சார். சீக்கிரமாக படத்தை எடுங்கங்கிறது மட்டுமல்ல, உங்கள் உங்களை நீங்கள் உருவாக்கி விட்ட ஒரு மூணு நாலு டைரக்டர்கள் இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து பெரிய ஃப்ளையிங் கலர்ஸில் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய இயக்குநர்களாக இருக்காங்க. அதனால் ஒவ்வொரு இயக்குனரும் அவருடைய தனித்திறமையை வந்து ஒரு நாலு பேருக்கு பாஸ் ஆன் பண்ணணும். அப்போ தான் அது நல்லா இருக்கும். அப்போ தான் திரைத்துறை நல்லா நன்றாக இருக்கும். அந்த வகையில் பாலாவுக்கு இது ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு. நான் அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. அஃப்கோர்ஸ் அந்த வயசு வேறு வந்து தொலைஞ்சு போச்சு. அதனால் அதனால் அதை சொல்லி ஆகணும்னு நான் நினைக்கிறேன். அது சொல்கிறேன். ரொம்ப இந்த படம் வந்து அற்புதமாக வரும், அற்புதமாக வரணும். வாழ்த்துகிறேன். நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவனை வேண்டுகின்றேன். வாழ்க. வணக்கம்.
நன்றி. வயது என்பது உடல் சார்ந்ததல்ல.
அப்படியே.
இப்படிப்பட்ட படங்களை, தரமான படங்களை தயாரிக்க இப்படிப்பட்ட தரமான படங்களை தயாரிக்க தயாரிப்பாளர்கள் வேண்டும். அந்த வகையில் என் அன்பு சகோதரர் திரு கே எஸ் சீனிவாசன் அவர்களை மடைக்கிறேன்.
திரு ஆனால் இங்கே இன்னொரு விஷயம், இன்னொருத்தருக்கும் இந்த படத்தை ஆரம்பித்ததில் ஒரு பங்கு உண்டு. என் சகோதரன் தேனப்பன், அவர் ஆரம்பித்து அது அப்புறம் வந்து சீனிவாசன் சார் பேருக்கு எல்லாம் ஒன்று தான் நம்மளுக்குள்ள. அதனால் அடுத்து சீனிவாசன் சார் இந்த நான் கடவுள் திரைப்படத்தை விழாவை மிக வித்தியாசமாக பிரம்மாண்டமாக பண்ணணும்னு மேடையில் உங்களை நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தரமான படத்தை தயாரித்து ஒரு தமிழ்நாட்டிலேயே முதல் முதல்ல ஒரு இயக்குனருக்கு தேசிய விருது கிடைத்த பெருமை என் நிறுவனத்துக்கு உண்டு. அதில் நிறைய காயங்கள் பட்டிருக்கேன். அதுக்கு பதிலாக எல்லார் சார்பாகவும் சேர்த்து நீங்கள் இந்த விழாவை நீங்கள் எடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த திரைப்படம் கனிமொழி மிகப்பெரிய லெவல் மாபெரும் வெள்ளி விழா படமாக அமைந்து வெற்றி பெற வேண்டி வாழ்த்தி விடை. நன்றி, வணக்கம்.
நன்றி பாண்டியராஜன் அவர்களே. இப்பொழுது மிரு திரு ஹன்ஸ்ராஜ் சக்சேனா அவர்கள்.
மேடையில் அமர்ந்திருக்கும் திரையுலக பெரியோர்களே, பத்திரிகை நண்பர்களே, கலா ரசிகர்களே, அனைவருக்கும் வணக்கம். சிங்கம், சுறா அப்படின்னு பவர்ஃபுல் டைட்டில் வைக்கிற இந்த காலத்தில் சிம்பிளாக ஒரு பவர்ஃபுல் டைட்டில் வச்சுருக்காரு சிவா, கனிமொழி. இந்த டைட்டிலுக்கே எல்லா சேட்டலைட் சேனலும் போட்டி போடும், வேறு வழியே இல்லை, வாங்கலைன்னாலும் தப்பு. அவர் எப்போ டேட் போட்டு அனௌன்ஸ் பண்ணாரோ அதுவே ஒரு தனி ஸ்டைல். இன்றைக்கி காலகட்டத்தில் அது யாராலையும், பாலச்சந்தர் சார் சொன்னார், யாராலையும் பண்ண முடியாது. எல்லாரும் பிளான் பண்ணுறோம், பண்ண முடியல. ஆனால் இவர் தைரியமாக பண்ணியிருக்காரு. அது காரணம் அவரோட பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன், அவருக்கு அமைகிற அந்த டீம். இந்த திரை வணக்கம் கூட டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தாங்க. In his planning and execution I always appreciate. And Siva, you are rocking. Sun Pictures படமே எப்போ ரிலீஸ் பண்ணதுன்னு புரியாத காலகட்டத்தில் உலக சினிமாவை தூக்கி கையில் கொடுத்துட்டாரு. அதுவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைல் அது.
இந்த படம் நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றி படமாக அமையும். ஒரு அந்த மியூசிக் டைரக்டரோட பாடல்லையே நான் சொல்கிறேன் நான், it is rocking and the heroine is looking good, the team. And Kalyan sir சொன்ன மாதிரி சின்ன படங்கள் வைத்து தான் சன் பிக்சர்ஸ் இவ்வளோ பெரிய நிறுவனமாக உருவாகியுள்ளது. மீண்டும் சின்ன படங்களை வெகு விரைவில் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்கள் அறிவிப்பிற்கு நன்றி சாக்ஸ். அடுத்து திரு பி எஸ் சுவாமிநாதன் அவர்கள்.